ஊழல் தடுப்பு சட்டம் என்பது ஒரு அரசு ஊழியர் மீது போடக்கூடிய வழக்குகளில் வருகிறது. ஊழல் தடுப்பு வழக்கு என்பது ஒரு அரசு ஊழியர் தான் செய்யும் பணிகளுக்கு அவரிடம் வரும் நபர்களிடம் அவருடைய சம்பளத்தை தவிர அவருக்கு சேரக்கூடாத ஒரு தொகையை தனிநபரிடம் வசூல் செய்வதுதான் ஊழல் என்பது ஒரு முக்கிய குறிக்கோள் ஆகும். ஊழல் தடுப்பு வழக்குகள் ரெண்டு வகைப்படும். ஒன்று, லஞ்சமாக கேட்கும் தொகையை ரசாயன வேதிய பொருட்களை பணத்தின் மீது தூவி அரசு அதிகாரிடம் கொடுத்து கையும் களவுமாக பிடிப்பது ஒரு வகை வழக்குகளாகும். மற்றொரு வழக்குகள், ஒரு அரசு அதிகாரி தான் பணியில் இருக்கும்போது அளவுக்கு அதிகமாக சொத்து சம்பாதிப்பது ஒரு வகையாகும். ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் ட்ராப் கேஸ் என்று சொல்வது ஒன்று, இன்னும் வந்து டிஸ்ப்ரப்போர்ஷனேட் அசட்ஸ் கேஸ் என்று சொல்வது ஒன்று. ட்ராப் கேஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு தனிநபர் தன்னுடைய வேலையை அரசு அதிகாரிகள் செய்வதற்கு லஞ்சமாக கேட்கும்போது அது சம்பந்தமாக அதுக்குரிய ஆவணங்களை வைத்து கொண்டு ஊழல் தடுப்பு கண்காணிப்புத்துறை அலுவலரிடம் ஒரு புகாரை கொடுக்கப்பட வேண்டும். அந்த புகாரை வாங்கிய பிறகு அந்த ஊழல்துறை கண்காணிப்புத்துறை ஆய்வாளர் அதை பரிசீலனை செய்து அந்த புகாரின் உண்மைத்தன்மையை தெரிந்து கொண்டு அதன் பிறகு அந்த அரசு அதிகாரி சம்பந்தப்பட்ட விவரங்களை விசாரித்து அவர் உண்மையில் லஞ்சம் வாங்கக்கூடிய நபரா என்று தெரிந்து கொண்டு உடனடியாக ஒரு காவல்துறை சேர்ந்த அதிகாரியை குரல் பதிவு கருவியை கொடுத்து அனுப்பி அந்த தனிநபருடன் அவர் உண்மையில் லஞ்சம் கேட்கிறாரா என்பதை தெரிந்து கொண்டு அவர் லஞ்சம் கேட்டதாக உறுதி செய்த பிறகு அந்த புகார் பதிவு செய்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படும். அவ்வாறு பதிவு செய்யப்படும் முதல் தகவல் அறிக்கை பிரிவு 7 கீழ் பதிவு செய்யப்படும். அதன் பிறகு பொறி வைப்பு நடவடிக்கை என்பது அதுக்கு அடுத்த நடவடிக்கை ஆகும். பொறி வைப்பு நடவடிக்கை என்பது தனிநபரிடம் அவர் வைத்துள்ள லஞ்சமாக கேட்ட தொகையை பெற்றுக்கொண்டு அவர் அது வாங்கிய பிறகு ஊழல்துறை கண்காணிப்பு ஆய்வாளர்கள் சொல்லியிருப்பாங்க அதுக்கு என்ன சிக்னல் பண்ணணும் அப்படின்னு. அந்த சிக்னல் பண்ணோன்னா அந்த அதிகாரிகள் அந்த அலுவலகத்துக்கு உள்ளே வந்து அந்த சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரியை பணம் வாங்கினீர்களா என்று கேட்டு அந்த ரசாயன பரிசோதனை செய்து அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு செக் பீரியட் அப்படின்னு சொல்வார்கள். 5 வருடங்களுக்கு இருக்கும், இல்லாட்டி 10 வருடத்திற்கும். 10 வருடத்துக்குள்ள ஒரு அரசு அதிகாரி தான் சம்பாதிக்கும் தொகையை எவ்வாறு சேமிப்பு, எவ்வாறு செலவு என்பதை அரசு கணக்கீடுகளின் முறையின்படி எவ்வாறு அதை பயன்படுத்தியுள்ளார்கள் என்பதற்கான ஒரு மதிப்பீடு இருக்குது. அந்த மதிப்பீடுக்கு மேலே அவர் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கியிருந்தால் அவர்கள் மீது டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசட்ஸ் என்ற சொத்து குவிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்படும். சொத்து குவிப்பு வழக்கு தாக்கல் செய்யும் போது அவர்கள் அந்த சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு நோட்டீஸ் கொடுத்து, ஃபைனல் ஆப்பர்ச்சுனிட்டி நோட்டீஸ் என்பது அதற்கு பெயர். ஃபைனல் ஆப்பர்ச்சுனிட்டி நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு அவர்கள் மீது அவர்களுக்கு அந்த சொத்துக்கள் சேமித்த விதமாக அவர்களுக்கு எக்ஸ்பிளனேஷன், விளக்கம் கேட்கப்படுவார்கள். விளக்கம் அவர்கள் அளிப்பது திருப்திகரமாக இல்லை என்றால் அவர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வார்கள். அது அந்த ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வரக்கூடிய ஒரு அமைப்பாகும். அவ்வாறு விளக்கம் அளிக்கும் போது அந்த சொத்துக்கள் எவ்வாறு சேகரிக்கப்பட்டது என்பதை அரசு ஊழியர் தான் நிரூபிக்கப்பட வேண்டும். அவ்வாறு நிரூபிக்கப்படவில்லை என்றால் அவர் சம்பாதித்த அனைத்து சொத்துக்களும் அரசால் கையேற்படுத்தி கிரிமினல் அமெண்ட்மெண்ட் லா ஆக்ட் படி அந்த சொத்துக்கள் அனைத்தும் அரசாங்கத்துக்கு சேர்ந்துவிடும். அளவுக்கு அதிகமாக சொத்து இருக்குதுன்னு தெரிஞ்சுதான் இடி ரெய்டு வருவாங்க. ரெய்டு வந்து எல்லா சொத்தையும் எடுத்துன்னு போய் அவங்க வந்து அதன் பிஎம்எல்ஏ கீழே வந்து மணி லாண்ட்ரிங் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மணி லாண்ட்ரிங் ஆக்ட் கீழே போடுவாங்க. ஷெட்யூல்டு அஃபென்ஸ் எல்லாமே இப்போ மணி லாண்ட்ரிங் ஆக்டில் வந்துடும். மணி லாண்ட்ரிங் ஆக்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்ட்டான ஒரு ஆக்ட். அதில் வந்து செக்ஷன் 45 படி யாருக்குமே பெயில் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிஞ்சண்ட்டான ஒரு ஆக்ட், கடுமையான ஒரு சட்டம். அளவுக்கு அதிகமாக சொத்து இருக்கிறதை நிரூபித்து விட்டாலோ வழக்கு பதிவு செய்தாலோ அவர்கள் பிஎம்எல்ஏ கீழ் வந்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு ஜாமீன் கிடைப்பது மிக மிக கடினமான ஒரு விஷயமாகிவிடும். ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய 3 முக்கியமான பிரிவுகள். ஒன்று வந்து செக்ஷன் 7. செக்ஷன் 7 தான் டிமாண்ட் ஆஃப் பிரைப் அப்படின்னு சொல்லுவாங்க. That is demand of bribe என்பது ஒரு நபரிடம் தெரிந்தே அவரிடம் லஞ்சமாக பணம் கேட்பது தான் டிமாண்ட் என்பது ஆகும். அந்த செக்ஷன் 7 வந்தால் மட்டும்தான் மற்ற பிரிவுகள் வரும். இந்த ஊழல் தடுப்பு சட்டம் பார்த்தோன்னா 1947லேருந்து இருக்குது. 47லேருந்து தான் ஃபஸ்ட்டு ஆக்ட் வந்தது. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக எல்லாம் அமெண்ட்மெண்ட் ஆயிருக்கு. இப்போ வந்து செக்ஷன் 7A வந்து 7A அப்படின்னு ஒரு உட்பிரிவு கொடுத்துருக்காங்க. 7Aல வந்து எந்த அரசு அதிகாரியும் தவறுதலாக அவர்கள் மீது ஊழல் தடுப்பு வழக்கு கொடுக்கக்கூடாது என்பதற்கு அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன்படி அப்படின்னா ஒரு புகார் கிடைத்த பிறகு அந்த அரசு அதிகாரியை பற்றிய முழு விவரங்களையும் நன்காக பரிசீலனை செய்து அந்த விவரங்களை தெரிந்த பிறகுதான் வழக்குகள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பது செக்ஷன் 7A. Preliminary enquiry என்பது அதுக்கு ஆங்கிலத்தில் பெயர். முதற்கட்ட விசாரணை அந்த புகாரின் அடிப்படையில் செய்ததற்கு பிறகுதான் வழக்கு பதிவு செய்யப்படும் என்று வந்துவிட்டது. அதனால் அரசு அதிகாரிகளுக்கும் சில ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க, புகார் கொடுக்குற நபர்களுக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட் அமெண்ட்மெண்ட் படி என்ன வந்திருக்குன்னா, புகார் கொடுக்கும் நபர் தவறுதலாக கொடுத்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லி வந்திருக்கு. சம்பளத்திற்கு மேலே அதிகமாக தனிநபர்களிடம் லஞ்சமாக பெறுவது கண்டிப்பான தண்டிக்கக்கூடிய ஒரு செயலாகும்.